Hi friends, welcome to Atman Tech. நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாமே வந்துட்டு வீடியோவாக இந்த சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உயிரிழந்த எலிகளுக்கு வந்து சிலை வைக்கிற ஒரு வினோதமான நாடு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்ற காரணம் சொல்கிறேன். ஆராய்ச்சி கூடத்தில் உயிரிழக்கும் எலிகளை நினைவு கூறும் வகையில் வைக்கப்பட்டுள்ள சிலையை பற்றி தான் நான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மனித வாழ்வில மேம்படுத்த பலவிதமான ஆராய்ச்சிகள் வந்து மேற்கொ மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நோய்களுக்கான மருந்து வந்து கண்டறிவதும், உயிரியல் சார்ந்த ஆராய்ச்சி மேற்கொள்வதும் என பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளுக்கு ஆய்வுக்கூடங்கள் வந்து இருந்தாலும் அங்கே வந்து மிருகங்களை தான் வந்து அந்த ஆராய்ச்சிக்கு பயன்படுத்துகிறாங்க. அந்த மிருகங்களில் முக்கியமானது வந்து இந்த எலிகள் தான். விஞ்ஞானிகளால் கண்டறியப்படும் மருந்துகள் முதற்கட்டத்தில் எலிகளுக்கு தரப்பட்டு ஆய்விற்கு வந்து உள்ளாக்கப்படுறாங்க. இதன் மூலம் மருந்தின் செயல்திறனை வந்து அதனால் கண் கண்டுபிடிச்சி அதை வந்துட்டு மார்க்கெட்டுக்கும் கொண்டு வராங்க. அறிவியல் ஆராய்ச்சியின் தொடக்கம் முதல் தற்போது வரை இந்த முறை வந்து நடைமுறைப்பட்டு தான் வருது. மனித உயிர்களுக்கு ஏற்றால் போல் எலிகளின் உடல் கூறுகளில் உடலியல் மரமா ஒரு உடலில் வந்து ஒத்திருப்பதால் அங்கே வந்து மரபணுவும் வந்து சேமாக தான் இருக்கிறதுனால எலிகள் மேலே வந்து அந்த மருந்தை வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. மேலும் அதனோட எடை, குறுகிய கால வாழ்க்கை சுழற்சி, எளிமையான பராமரிப்பு முறை போன்றவற்றை உயிரியல் சார்ந்த அறிவியல் ஆராய்ச்சிகளுக்கு வந்து எலியை வந்து ஏதுவாக வந்து கண்டறியும் காரணமாக அமைந்தனால அந்த எலிகள் எல்லாமே பயன்படுத்துகிறாங்க. இந்த நிலையில் இப்படி பல்லாயிரம் கணக்கில் ஆய்வுக்கூடங்களில் உயிரிழக்கும் எலிகளை நினைவு கூர்றதா வந்து அல்லது அந்த எலியை வந்து கௌரவிக்கும் வகையில் வந்து rashya நாட்டில் சிலை வைக்கப்பட்டுள்ளது. rashyaவின் நோவோஷி நோவோசிபிர்ஸ்க் பகுதியில் அமைந்துள்ள சைட்டாலஜி மற்றும் மரபியல் கல்வி நிறுவனத்தில் தான் வந்து இந்த எலி சிலை வந்து வைக்கப்பட்டிருக்காது. கண்களில் கண்ணாடி போட்டுக்கொண்டு துணியை பின்னுவது போன்ற வகையில் வந்து ஊசியுடன் டிஎன்ஏவை வந்துட்டு பின்னுவது போல் வந்துட்டு இந்த சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து rashyaவில் இருக்குது. இந்த சிலை வந்துட்டு உலகின் பல்வேறு விதமான காரணங்களுக்காக சிலைகள் வைக்கப்பட்ட நிலையில் இருந்தாலும் இந்த எலிகளின் சிலை வந்து உலக அளவில் அதோட இறப்புகளை வந்து கௌரவிக்கப்படணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக rashyaவில் இருக்க லேபரேட்டரியில் இந்த எலிகளோட சிலையை வந்து நிறுவியிருக்காங்க. இது வந்து உலகத்தில் எவ்வளையோ சிலைகள் வந்து ஃபேமஸ் ஆனாலும் எலிகளுக்குன்னு தனியாக சிலை வச்சதுனால இந்த rashyaவில் இருக்க லேபாரட்டரி வந்து ஃபேமஸாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த இந்த எலியோட சிலையை பார்க்கணுன்னா நான் வந்து இந்த வீடியோவோட தம்ப்லைனில் போகிறேன். இதுதான் வந்து அந்த எலியோட சிலை. மறக்காமல் நீங்களும் வந்து இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். Okay friends, thank you.